வணக்கம் நண்பர்களே, நான் உங்க ShaaTheExplorer, exploring ideas, delivering solutions. இன்று நம்ம பார்ப்பது ஐடில இருக்கும் ஒவ்வொருவரும் வைத்திருக்க வேண்டிய 5 பெஸ்ட் FreeSoftware. இவங்க எல்லாம் உங்க வேலை வேகமா செய்யவும் பிரச்சனைகளை சுலபமா தீர்க்கவும் உதவும். 1. Everything Search PowerTols. எதுக்கு பயன்படும்? எந்த ஃபைல் ஆனாலும் இப்படி ஒரு வேகமா சர்ச் பண்ணி காட்டும். விண்டோஸ் சர்ச் போல காத்திருக்க வேண்டியதில்ல. ஏன் தேவை? சிஸ்டம்ல நிறைய டேட்டா இருந்தாலும் சிலல கண்டுபிடிக்கலாம். லாக் ஃபைல்ஸ், கான்ஃபிக் ஃபைல்ஸ் வேகமா லோகேட் பண்ணலாம். வெப்சைட் https://www.vidtols.com/. 2. Notepad. எதுக்கு பயன்படும்? Text editor for programmers IT staff. Configuration files edit பண்ண, ஸ்கிரிப்ட்ஸ் எழுத சூப்பர் டூல். ஏன் தேவை? சின்டாக்ஸ் ஹைலைட், கோடிங் ஈஸி ஆகும். Compare plugins. Jieshuo XML viewer plugins use பண்ணலாம். https://notepad-plus-plus.org/. 3. PowerToys Microsoft. எதுக்கு பயன்படும்? விண்டோஸ்க்கு மைக்ரோசாஃப்ட் டெவலப் பண்ணிய புரொடக்டிவிட்டி டூல்ஸ் தொகுப்பு. பயனுள்ள features: Fancy zones, multi window layout, power rename, ஒரே நேரத்துல பல ஃபைல்ஸ் ரிநேம் பண்ணலாம். கலர் பிக்கர், கிளிப்போர்ட் ஹிஸ்டரி போன்ற யூட்டிலிட்டிஸ். https://jdhub.com/microsoft/BOWRTOS. 4. ShareX. எதுக்கு பயன்படும்? ஸ்கிரீன்ஷாட், ஸ்கிரீன் ரெக்கார்டிங் செய்ய ஒரு சூப்பர் ஓபன் சோர்ஸ் டூல். ஏன் தேவை? Area capture, annotation, blur sensitive info, record as video GIF, upload auto to cloud. https://gdshrx.com/. 5. 7-Zip. எதுக்கு பயன்படும்? ஃபைல்ஸ் காம்ப்ரஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண பவர்ஃபுல் ஃப்ரீ டூல். ஏன் தேவை? ஜிப், ரார், ISO, டார் எல்லாம் support. Light weight, fast. Backup மற்றும் இன்ஸ்டாலர்ஸ் ஹேண்டில் பண்ண ஈஸி. https://www.7-zip.org/.
Bonus tools: Rufus bootable USB create பண்ண, HWMonitor temperature voltage check பண்ண, NirSoft Tools network utilities. இதுதான் நம்ம top 5 free software every IT person should have. நீங்க இதுல ஏதாவது யூஸ் பண்ணிட்டீங்களா? காமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்க ShaaTheExplorer, exploring ideas, delivering solutions.